Hello guys, welcome to Uma's Daily Diary. Last 2 வீக்ஸாக ஒரு சென்சேஷனல் டாபிக் தமிழ்நாட்டில் போயிட்டு இருக்கு. அது என்னன்னா மும்மொழி கொள்கை, 3 லாங்குவேஜ் பாலிசி. தமிழையும் ஆங்கிலத்தையும் தவிர எக்ஸ்ட்ரா ஒரு லாங்குவேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் படிக்கணும்னு சென்ட்ரல் கவர்மெண்ட் சொல்றாங்க. ஆனா 1937ல இருந்து 2025 வரைக்கும் தமிழ்நாட்டில் ஃபாலோ பண்றது இருமொழி கொள்கை மட்டும்தான். சரி, இப்போ வரைக்கும் எஜுகேஷன் சிஸ்டம் நல்லா தானே போயிட்டு இருக்கு, எதனால திடீர் சர்ச்சை எழுப்புறாங்க? நேஷனல் எஜுகேஷன் பாலிசியில புதுசா செயல்படுத்திய திட்டங்கள்லாம் என்ன? மூன்றாவது மொழியாக ஹிந்தியை திணிக்கிறாங்களா? அப்படி ஹிந்தி படிச்சா தமிழ்நாட்டுக்கு என்னென்ன பாதிப்பெல்லாம் வரும்? இந்த மும்மொழி கொள்கை அவசியம் தானா? தமிழக அரசு அதை எதிர்க்கிறது சரிதானா? ஒரு நாடு வளர்ச்சி அடையணும்னா அந்த எஜுகேஷன் சிஸ்டம் ரொம்ப முக்கியம். ஸோ அதில் இவ்வளோ பெரிய கான்ட்ரவர்சி நடக்குதுன்னு எல்லாரும் கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும். ஸோ இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. வாங்க என்னதான் நடந்துட்டு இருக்குன்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ஹிந்தி அஜிடேஷன் எப்போ ஸ்டார்ட் ஆச்சுன்னு பார்க்கலாம். 1937ல Indian National Congress leader Rajaji அவர்கள் எல்லா ஸ்கூல்ஸ்லயும் ஹிந்தி கம்பல்சரியா இருக்கணும்னு சொன்னாங்க. ஸோ அந்த டைம்ல ஜஸ்டிஸ் பார்ட்டியும் ஈவி பெரியாரும் அதை எதிர்த்து போராடினாங்க. அதுக்கப்புறம் நிறைய ப்ரொடெஸ்ட் நடந்துச்சு, துப்பாக்கி சூடுகள் நடந்துச்சு, நிறைய தியாகிகள் உயிரிழந்தாங்க. 1967ல டிஎம்கே கட்சியில இருந்த அண்ணாதுரை அவர்கள் சிஎம்மா ஜெயிச்சிட்டாரு. ஸோ ஜான்வரி 25 மொழிப்போர் தியாகிகள் தினமாக கொண்டாடணும்னு அண்ணா சொன்னாங்க. ஸோ அப்ப இருந்து இப்போ வரைக்கும் இருமொழி கொள்கை ஃபாலோ பண்றோம். இப்போ எகைன் மும்மொழி கொள்கை திரும்ப வந்திருக்குன்னு பார்க்கலாம். நேஷனல் எஜுகேஷன் பாலிசின்னு ஒன்று இருக்கு, தேசிய கல்விக் கொள்கை. ஃபர்ஸ்ட் NEP புக்கை பாஸ் பண்ண இயர் 1948 to 49. இந்த புக்கில் என்ன இருக்குன்னா நேஷனல் எஜுகேஷன் சிஸ்டமை மேம்படுத்துறதுக்கும் ஹை குவாலிட்டி எஜுகேஷனை ப்ரொவைட் பண்ணுறக்கும் இருக்கு. எகைன் இதில் நிறைய மாற்றங்கள் கொண்டு வந்து 2020ல நியூ எஜுகேஷனல் பாலிசின்னு ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இதுக்கு நடுவில் 30 வருஷமா இந்த எஜுகேஷன் சிஸ்டம்ல எந்தவித மாற்றமும் இல்லை. 30 வருஷத்துக்கு அப்புறம் இந்த 2020ல தான் ரினோவேட் பண்ணியிருக்காங்க. ஸோ இதில் தான் மும்மொழி கொள்கை ஃபாலோ பண்ணணும்னு போட்டிருக்கு. இந்த பாலிசிஸ் எல்லாம் 2023-24ல தான் இம்ப்ளிமெண்ட் பண்ண ஸ்டார்ட் பண்றாங்க. இந்த மும்மொழி கொள்கையை தாண்டி நிறைய ப்ரோஸ் அண்ட் கான்ஸ் இந்த எஜுகேஷனல் பாலிசியில இருக்கு. இப்போ இருக்க எஜுகேஷன் சிஸ்டம்ல ஃபர்ஸ்ட் டு 10th வரைக்கும் ஒரு டிவிஷன், +1 +2 ஒரு டிவிஷன், டோட்டல் 2 டிவிஷன் தான். பட் நியூ எஜுகேஷன் பாலிசியில ஏஜ் 3 to 6 வரைக்கும் pre school, age 7 and 8 first standard second standard, age 9 to 11 வரைக்கும் third fourth fifth, age 12 to 14 வரைக்கும் 6 to 8, age 15 to 18 வரைக்கும் 9 to 12. இந்த மாதிரி டிவிஷன் டிவிஷனாக பிரிச்சிருக்காங்க. இப்போ 10th and 12th தான் பப்ளிக் எக்ஸாம் எழுதிட்டு இருக்காங்க. நியூ NEPல தேர்ட்ல ஒரு எக்ஸாம், ஃபிஃப்த்தில் ஒரு எக்ஸாம், எயித்தில் ஒரு எக்ஸாம், 10th ஒரு எக்ஸாம், 12th ஒரு எக்ஸாம், இவ்வளோ எக்ஸாம்ஸ் இருக்கு. இதில் தேர்டு ஃபிஃப்த் எயித்துலாம் ஸ்கூல் லெவல் தான் எக்ஸாம் நடக்கும். இது ஸ்டூடெண்ட்ஸ்க்கு தேவையில்லாத ப்ரெஷர் தான் கொடுக்கும். அடுத்து ரைட் டு எஜுகேஷன் ஆக்ட்னு 2009ல பாஸ் பண்ணாங்க. இது என்னன்னா 8th வரைக்கும் ஆல் பாஸ். எதுக்கு இந்த சிஸ்டம் கொண்டு வந்தாங்கன்னா, சின்ன வயசுலேயே ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் ஃபெயில் ஆகிறதுனால நிறைய ட்ராப் அவுட்ஸ் வருது. ஸோ அந்த ட்ராப் அவுட்ஸ்லாம் தவிர்க்கணும்னு இந்த மாதிரி ஆக்ட் கொண்டு வந்தாங்க. இது இப்போ வரைக்கும் நடைமுறையில் தான் இருக்கு. பட் இப்போ நியூ NEPல 4th standard fail ஆனாங்கன்னா next class போகலாம். பட் ஒரு 2 மந்த்ஸில் ஒரு ஸ்பெஷல் டீச்சிங் அட்டன் பண்ணி எகெயின் அந்த எக்ஸாமை ரீ எக்ஸாம் எழுதணும். ஸோ அது எழுதி பாஸ் ஆனால் தான் அடுத்த கிளாஸ் போகலாம். நெக்ஸ்ட் பாலிசி என்னன்னா, இப்போ ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் காலேஜ் போயிட்டாங்கன்னா இப்போ ஒரு டிகிரி எடுப்பாங்க. பிஎஸ்சி கம்ப்யூட்டர் சயின்ஸ் எடுத்துட்டாங்கன்னா எடுத்ததுக்கு அப்புறம் அவங்களுக்கு அந்த சப்ஜெக்ட் பிடிக்கலன்னா அந்த 1 இயர் கம்ப்ளீட் பண்ணிட்டு அதுக்குண்டான சர்டிஃபிகேட் மட்டும் வாங்கிக்கலாம். எகெயின் அவங்களுக்கு பிடிச்ச டிகிரியில போய் சேர்ந்துக்கலாம். ஃபார் எக்ஸாம்பிள் பிஎஸ்சி கம்ப்யூட்டர் சயின்ஸ்லேருந்து பிஏ ஹிஸ்ட்ரிக்கு கூட போய் சேர்ந்துக்கலாம். ஸோ அதுக்குண்டான சர்டிஃபிகேட்டும் கொடுப்பாங்க. இதுக்கெல்லாம் ஒரு கிரெடிட் பாயிண்ட்ஸ்னு வச்சிருப்பாங்க. என்னென்ன படிக்கிறாங்கன்னு அந்த டிபார்ட்மெண்ட்ஸ்க்கு ஏற்ற மாதிரி கிரெடிட் பாயிண்ட்ஸ் ஆட் ஆகிட்டே இருக்கும். ஸோ ஒரு ஜாபுக்கு போகிறப்ப நான் இந்த சப்ஜெக்ட்ஸ்லாம் இன்வால்வ் ஆயிருந்தேன், எனக்கு இவ்வளோ கிரெடிட் பாயிண்ட்ஸ் இருக்குன்னு காமிச்சுக்கலாம். நெக்ஸ்ட் பாயிண்ட், 6th to 8th வரைக்கும் மிடில் ஸ்டேஜ்னு சொல்லுவாங்க. ஸோ அப்போ வெக்கேஷன் ட்ரைனிங் கூட்டிட்டு போவாங்க, தொழில் கல்வி சொல்லி தருவாங்க. நெக்ஸ்ட் பாயிண்ட், 12th முடிச்சதுக்கு அப்புறம் ஒரு ஹையர் எஜுகேஷனுக்கு நாடு தழுவிய என்ட்ரன்ஸ் எக்ஸாம் இருக்கு. ஸ்டூடெண்ட்ஸ் 3rd, 5th, 8th, 10th, 12thன்னு இவ்வளோ எக்ஸாம்ஸ் முடிச்சதுக்கு அப்புறமும் எகெயின் ஒரு ஹையர் எஜுகேஷனுக்கு என்ட்ரன்ஸ் எக்ஸாம் வச்சா அவங்களுக்கு எவ்வளோ ப்ரெஷராக இருக்கும். ஓகே, இப்போ இருக்க பிரச்சனை 3 லாங்குவேஜ் பாலிசிக்குள்ள வருவோம். சென்ட்ரல் கவர்மெண்ட் 2024-25 பட்ஜெட் தாக்கல் பண்ணப்ப தமிழ்நாடு எஜுகேஷன் சிஸ்டத்துக்காக 2152 கோடி அலோகேட் பண்ணாங்க. மத்திய கல்வித்துறை அமைச்சர் தர்மேந்திர பிரதான் அதை தமிழ்நாட்டுக்கு தர மறுத்துட்டாரு. ஏன்னா தமிழ்நாடு மும்மொழி கொள்கையை ஃபாலோ பண்ணா மட்டும்தான் அந்த ஃபண்ட் உங்களுக்கு கிடைக்கும்னு சொல்லிட்டாங்க. இதை கேட்டு தமிழக அரசு கொந்தளிச்சுட்டாங்க. தமிழக அரசு மட்டும் இல்ல, எதிர்கட்சி EPS, OPS அவர்கள், நாம் தமிழர் கட்சி, தவெக கட்சி, பாமக, இந்த மாதிரி எல்லா எலெக்ஷன் கம்பைன்ஸும் இறுதி வரை இருமொழி கொள்கை தான் தமிழ்நாட்டில் அப்படின்னு முடிவெடுத்திருக்காங்க. எக்ஸப்ட் பிஜேபியை தவிர எல்லா கட்சியும் இருமொழி கொள்கைக்கு தான் சப்போர்ட்டு. தர்மேந்திர பிரதான் அவர்கள் என்ன சொல்றாங்கன்னா, ஹிந்தியை படிக்கணும்னு யாரும் திணிக்கல, 3 லாங்குவேஜ் ஃபார்முலா ஃபாலோ பண்ணணும். First mother tongue Tamil language, second லாங்குவேஜா English, third லாங்குவேஜா Indian language ஏதாவது ஒன்று எடுத்து படிக்கணும். அது ஹிந்தியாவும் இருக்கலாம், இல்லை தெலுங்கு, கன்னடா, மலையாளம், இந்த மாதிரி எந்த லாங்குவேஜா வேணாலும் இருக்கலாம். பட் தமிழக பாடத்திட்டத்துல மூன்றாவது மொழியா ஏதாவது ஒன்று கத்துக்கணும்னு சொல்றாங்க. சரி, மூணாவது லாங்குவேஜ் கத்துக்கிட்டா நல்லது தானே, அதை ஏன் தமிழக அரசு வேணாம்னு சொல்றாங்க? இதுக்கு என்ன ரீசன்னு பார்க்கலாம். இப்ப வரைக்கும் தமிழ்நாடு கவர்மெண்ட் ஸ்கூல்ஸ்ல 2 லாங்குவேஜ் தான் இருக்கு, தமிழ் அண்ட் இங்கிலீஷ். பட் சில பிரைவேட் ஸ்கூல்ஸ்ல 3 லாங்குவேஜும் இருக்கு, மூணாவது லாங்குவேஜா ஹிந்தியும் கத்துக் கொடுக்குறாங்க. பட் கவர்மெண்ட் ஸ்கூல்ஸ்லயும் 3 லாங்குவேஜ் ஃபாலோ பண்ணணும்னு சென்ட்ரல் கவர்மெண்ட் சொல்லியிருக்காங்க. இப்போ சென்ட்ரல் கவர்மெண்ட் கொடுக்குற ஃபண்டு இம்பார்ட்டனான்னு கேட்டா yes, it is very important. ஏன்னு ரீசன் சொல்றேன். இப்போ இந்தியாவில் north eastern states and Himalayan states, for example Jammu and Kashmir, Himachal Pradesh, and Uttarakhand. இவங்களுக்கெல்லாம் education system fund central government 90% கொடுக்கும், ஸ்டேட் கவர்மெண்ட் 10% தான் கொடுக்கும். தமிழ்நாடு அண்ட் மற்ற டெவலப்டு ஸ்டேட்ஸ்க்கு சென்ட்ரல் கவர்மெண்ட்லேருந்து 60% வரும், ஸ்டேட் கவர்மெண்ட் 40% கொடுக்கும். ஸோ இந்த ஃபண்டு கண்டிப்பாக தேவை. இப்போ மும்மொழி கொள்கையை எதிர்க்கறக்கு என்னென்ன ரீசன்னு பார்க்கலாம். தேர்ட் லாங்குவேஜாக ஹிந்தி வந்துச்சுன்னா ஹிந்தி தான் தமிழ்நாட்டை ஆளும், தமிழ் அழிஞ்சு போயிடும். ஃபார் எக்ஸாம்பிள், நார்த் இந்தியாவில் ஹிந்தி தான் ஃபர்ஸ்ட் லாங்குவேஜ். ஒடிசா ஸ்டேட்டோட மதர் டங் ஒரியா. பட் அங்கே ஹிந்தி தான் ஃபர்ஸ்ட், ஒரியாவே எல்லாம் மறந்துட்டாங்க. இந்த மாதிரி மதர் டங்கே மறந்துட்டு இன்னும் பல ஸ்டேட்ஸ், பீகார், உத்தரப்பிரதேஷ், சத்தீஸ்கர், இந்த மாதிரி எல்லா ஸ்டேட்ஸ்லையும் ஹிந்தி தான் ஃபர்ஸ்ட் லாங்குவேஜாக இருக்கு. ஸோ அவங்க தேர்ட் லாங்குவேஜாக ஹிந்தியை படிச்சனால அங்கே ஹிந்தி தான் அஃபிஷியல் லாங்குவேஜ். வட இந்தியாவில் சான்ஸ்கிரிட் தான் தேர்ட் லாங்குவேஜாக இருக்கு. Next point, central government Kendriya Vidyalaya schools நடத்துகிறாங்க. டோட்டல் தமிழ்நாட்டில் 48 ஸ்கூல்ஸ் இருக்கு. அதில் ஒரு தமிழ் டீச்சர் கூட இல்லைன்னு ஆர்டிஐலேருந்து தகவல் வந்திருக்கு. அடுத்து பிடிஆர் சார் இன்னும் அடுக்கடுக்கா நிறைய கொஷின்ஸ் கேட்குறாரு. நார்தர்ன் ஸ்டேட்ஸில் எத்தனை ஸ்கூல்ல தமிழ் இருக்கு? 3 லாங்குவேஜ் அவசியம் தானா? ஏன் 2 லாங்குவேஜை எதிர்க்கிறீங்க? மற்ற ஸ்டேட்ஸ் எல்லாம் 3 லாங்குவேஜ் ஃபாலோ பண்றதுனால அவங்க முன்னேற்றம் அடைஞ்சாங்கன்னு என்ன சான்று இருக்கு? அப்படி 3 லாங்குவேஜ் பாலிசியை ஃபாலோ பண்ற ஸ்டேட்ஸ் எல்லாம் தமிழ்நாடை காட்டிலும் எந்த விதத்துல சிறந்ததுன்னு கேக்குறாங்க. எஜுகேஷன்ல தமிழ்நாடு பெஸ்டா தான் இருக்கு. ஸோ அதையே சேஞ்ச் பண்ணணும். தமிழ்நாடு நிறைய அச்சீவ்மெண்ட்ஸ் பண்ணிருக்கு. நம்மளை பின்னோக்கி தள்ளுறதுக்கு தான் 3 லாங்குவேஜ் பாலிசி. இது மாதிரி சமூக ஊடகத்துல பிடிஆர் அவர்கள் நிறைய கேள்விகளை அடுக்கிட்டு போயிருக்காரு. தமிழ்நாடு மட்டும்தான் 2 language, other states 3 language policy. இதுல யூபி, எம்பி, பீகார் இந்த மாதிரி 9 ஸ்டேட்ஸ்ல first language Hindi, second language English, third language Sanskrit. இப்போ கண்ட்ரிஸ் பத்தி பார்க்கலாம். அமெரிக்கா அண்ட் சைனால டாப் கண்ட்ரிஸ். அங்க 2 லாங்குவேஜ் பாலிசி தான். அங்க மட்டும் இல்ல, ஜெர்மனி, யூகே, சுவிட்சர்லாந்து, இத்தாலி இந்த மாதிரி பிளேசஸ்லயும் 2 லாங்குவேஜ் பாலிசி தான். உலகத்திலே பெஸ்ட் பிரைஸ் நோபல் பிரைஸ், அதை அதிகமாக வாங்கினவங்க தமிழ் அண்ட் பெங்காலி தான். அடுத்து ஹியூமன் டெவலப்மெண்ட் இண்டெக்ஸ் சர்வேல எல்லா ஸ்டேட்ஸ்லையும் எஜுகேஷன் அண்ட் வெல்த் கம்பேர் பண்ணுவாங்க. அதில் தமிழ்நாடு அண்ட் கேரளா தான் டாப்ல இருக்கு. ஸோ தமிழ்நாட்டில் தமிழுக்கு முக்கியத்துவம் கொடுக்கணுன்றது தான் தமிழக அரசோட கருத்து. இதே மாதிரி நெக்ஸ்ட் இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் நான் மீட் பண்ணுறேன். ஏதாவது இன்ட்ரெஸ்டிங் டாபிக் தெரிஞ்சுக்கணும்னா கமெண்ட் பண்ணுங்க. ஸோ அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. So thank you, bye.